Hello, welcome to kala's curry world. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து வெண்பூசணி வச்சு நல்ல ஒரு ரெசிபி பண்ண போறேன். ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். ஆனா குழந்தைகள்லாம் கூட விரும்பி சாப்பிட்டு இப்படி பண்ணி கொடுத்தா காரம் எல்லாம் நிறைய இருக்காது. ஓகே, அப்ப அது எப்படி பண்றதுங்கிறது பார்க்கலாம். கரெக்டா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த வெண்பூசணிங்கிறது வந்து நிறைய மருத்துவ குணம் உள்ள ஒரு வெஜிடபிள். அது வந்து இடையில இடையில நம்ம உணவுல சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இது வச்சு நிறைய ரெசிபி பண்ணலாம். ஆனா இது நான் பண்ணக்கூடிய இன்னைக்கு ரொம்ப ஈஸியானது. ஓகே, டைமே ஆகாது, அவ்வளோ சீக்கிரமா பண்ணிடலாம். இது வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட் உள்ளது இந்த வெண்பூசணி. நான் அது கூட ஒரு கேரட்டு கூட சேர்த்து பண்றேன், பார்க்கலாம் வாங்க.
அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய இந்த ரெசிபிக்காக ஒரு பீஸு வெண்பூசணி எடுத்துருக்கிறேன். இதோட உள்ள உள்ள பார்ட்டெல்லாம் நம்ம கட் பண்ணி போடும்போது கொஞ்சம் தான் இருக்கும். 4 பச்சை மிளகா, ஒரு 6 பச்சை மிளகா வரைக்கும் உங்களுக்கு எடுக்கலாம். இது வந்து காரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு கேரட்டு, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இதெல்லாமே கட் பண்ணி வைக்கணும். பாருங்கள், இந்த கேரட்டு கிரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். மீதியெல்லாம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து வெண்பூசணியை நம்ம கட் பண்ணணும். இதில் சேர்க்குறதுக்கு நான் ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். வெண்பூசணியை கட் பண்ணிடலாம். இதோட நடுவில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை கட் பண்ணி மாற்றிடுங்க. இந்த மாதிரி கம்ப்ளீட் அந்த கட் பண்ணி போட்டுடலாம். ஸ்கின் இதே மாதிரி கத்தி வச்சும் எடுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பீலர் இருந்தால் அது வச்சும் உங்களுக்கு ரிமூவ் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். பாருங்கள், எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் வந்து கழுகி வச்சுருக்கிறேன். இதை வந்து இனி பொடி பொடி பீஸாக கட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அது சீக்கிரமாக வெந்துடும், வேகிறதுக்கு டைமெல்லாம் ஆகாது. இந்த மாதிரி அவ்வளவுமே கட் பண்ணிடுறேன்.
பாருங்கள், எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன். இப்போ அதுக்காக ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கிறேன். ஆயில் சூடாகட்டும். ஃப்ளைம் வந்து மீடியத்துக்கும் லோக்கும் இடையில வச்சுக்கோங்க. கொஞ்சம் கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, இதோடு நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பச்சை மிளகா, கறிவேப்பிலை சேர்த்து கிளறி விட்டுடலாம். வெங்காயத்தை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து கிளறிக்கோங்க. இனி நாம் இதில் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெண்பூசணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து கிளறி விட்டுடலாம். இந்த உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா இதில் வந்து உப்பு நிறைய ஏறாது. நல்லா கிளறி விட்டுடலாம். இதோட நம்ம கிரேட் பண்ணி வச்சுக்கக்கூடிய கேரட்டையும் சேர்த்துடலாம். இந்த வெண்பூசணி, இந்த கேரட்டெல்லாம் உடம்புக்கு அவ்வளவு நல்லது, சத்தானது. இது வந்து இந்த காரமெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது குழந்தைகள்லாம் கூட சாப்பிட்ரும். வேலையும் ரொம்ப கம்மி தான், சீக்கிரமாக பண்ணிடலாம். இந்த வெண்பூசணி வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நம்ம ஃப்ளைம் கம்மி பண்ணி வச்சுருக்கிறோம். தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்லை, ஏன்னா நீர்ச்சத்து நிறைய உள்ள வெஜிடபிள் தான் இது. மூடி வச்சிடலாம், வேகட்டும். இடையில திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும் வெண்பூசணி. கையில் எடுத்து பார்த்தாலே தெரியும், இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியிருக்கு.
மூடி வச்சிடலாம். பாருங்கள், அதில் வெந்துடுச்சு. நம்ம இதில் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கலை. அந்த கேரட் சேர்த்ததுனால தான் இந்த கலர், இல்லைன்னா ஒயிட் கலர்லேயே இருக்கும். கேரட் சேர்க்காமே உங்களுக்கு பண்ணலாம். துருவின தேங்காவை சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நான் சொன்ன மாதிரி ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா தேங்காவோட பச்சை வாசம் போகணும். ஏன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால தான் கொஞ்சமாக சால்ட் சேர்க்குறேன். நல்லா கிளறி விட்டுடலாம். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஈஸி, டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் இது. இந்த பாத்திரத்துக்கு, இந்த பித்தாளையில் உள்ள இந்த பாத்திரத்துக்கு இங்கே வந்து உருளின்னு சொல்லுவாங்க கேரளாவில். ரொம்ப நல்லா இருக்கும் சமைக்கிறதுக்கெல்லாம். இது நல்ல வசதியாக இருக்கும். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக கிடச்சிருக்கு. ஓகே, ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.